Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம கிர்னி பழம் கஸ்டர்ட் ட்ரிங்க் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ கிர்னி பழம் சர்பத் செய்யறதுக்கு நான் வந்து ஒரு பெரிய கிர்னி பழம் வந்து எடுத்து வந்து வச்சிருக்கிறேன். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பழமாக வந்துருக்கணும். அப்போ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ இதில் இந்த உள்ள உள்ள இந்த சீடை மட்டும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுத்துல உள்ள விதையை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ நான் வந்து இந்த ஒரு பாதியை மட்டும் தான் வந்து செய்ய போகிறேன். வந்து கொஞ்சமாக செய்கிறனால ஒரு பாதியை மட்டும் செய்கிறேன். இப்போ இதில் உள்ள அந்த பல்ப்பை மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா பழமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாகவே வந்து வந்துடும். நல்ல வாசமாக இருக்கும். அந்த வாசத்துக்கே வந்து அடிக்ட் ஆகிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு உள்ள பல்ப்பு மட்டும் எடுத்து வந்து வச்சாச்சு. இப்போ இது ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து வந்து நல்லா திக்காக க்ரீமியாக இருக்குது. இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் அரை லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பசும்பால் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா திக்கான பாலாக சேர்க்கும் போது டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ பால் வந்து சேர்த்தாச்சு. நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பால் பொங்கி வரதுக்குள்ளே நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன், வெண்ணிலா ஃப்ளேவர். இப்போ இதில் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ கட்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துவோம். நம்ம டேரெக்டாக வந்துட்டு இந்த கஸ்டர்ட் பவுடரை சூடான பாலை சேர்க்கும் போது கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கும் போது நல்லா ஸ்மூத்தாக வந்து கரைஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். பால் நல்லா பொங்கி வந்து வரட்டும். இப்போ பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த கஸ்டர்ட் மிக்ஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அடியில் வந்து தங்கியிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். அந்த ஃப்ளேவருக்காக மட்டும் தான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். சேர்க்கும் போது நல்லா ஒரு வாசமாக இருக்கும். ஏன்னா இப்போ கஸ்டர்ட்லேயே வந்துட்டு நல்லா வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து இருக்கும். இன்னும் கொஞ்சம் சேர்க்கும் போது நல்லா எக்ஸ்ட்ரா வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு சீனி எடுத்துருக்கேன். நம்ம வந்து கிர்னி பழத்தில் சீனி போட்டு அரைச்சிருக்கிறோம். நான் இனிப்பு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்க்கல, இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சீனி நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருக்கேன். டிஃப்ரென்ஸ் பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்கு.
இந்த அளவுக்கு இருந்தாலும் போதும், ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம ஃபஸ்ட்டு ரொம்ப திக்காகிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே ரொம்ப கெட்டியாகிடும். மாதிரி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வெளியில் வந்து வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பானதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் வந்து மெல்ட் ஆன உடனே வந்து ரொம்ப லிக்யூடி ஆயிரும், நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகும் போதே நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்துக்கிறேன். நான் வந்து நைலான் ஜவ்வரிசி இந்த மாதிரி சின்ன ஜவ்வரிசியாக வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து பெரிய ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டுட்டு செஞ்சுக்கோங்க, சீக்கிரமாக வந்து வெந்துடும். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால ஜவ்வரிசியுமே வந்து கொஞ்சமாக தான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். வெந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து தண்ணி ஊற்றி ஊற வந்து வச்சிடலாம். சப்ஜா சீட்ஸ்லாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹீட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இந்த வெயிலுக்கு அதிகமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. இப்போ ஜவ்வரிசி நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா பெருசாகி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி இந்த தண்ணியை வந்து வடிச்சிட்டு ரூம் டெம்பரேச்சர் உள்ள தண்ணியை வந்து 2 தடவை ஊற்றி நல்லா அலசி வந்து வச்சிருவோம். அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்து கிடைக்கும். பாருங்கள், ஜவ்வரிசி எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இதே போல் நம்ம ஊற வச்சுருந்த சப்ஜா சீட்ஸுமே வந்து நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்து வந்துருச்சு. இப்போ இதுவுமே ஓரமாக இருக்கட்டும். அந்த கஸ்டர்ட் மில்க் நல்லா ஆறி வந்து வரட்டும். கஸ்டர்ட் மில்க் நல்லாவே வந்து சில்லாகிருச்சு. இந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு. நீங்களே பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காகி இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மஸ்க் மெலான் ஜூஸையும் இது வந்து சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சிருக்கிற சப்ஜா விதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். வேக வச்சு வச்சிருக்கிற ஜவ்வரிசியும் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற பிஸ்தா சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸ்னாலுமே சேர்த்துக்கலாம். நட்ஸ் சேர்க்கிறது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அந்த கஸ்டர்ட் மில்கோட நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த கிர்னி பழம் அப்புறம் ஜவ்வரிசி சப்ஜா சீட்ஸ் எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா சில்லாக சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளுடைய கிர்னி பழம் கஸ்டர்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வெளியில் வைக்கிற ஜூஸ்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஜூஸஸ் மில்க் ஷேக்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.